உலமாக்கள் நபிமார்களின் வாரிசுகள். ஏக இறைவனின் இறை செய்தியையும் வள்ளல் நபியின் வழிகாட்டுதல்களையும் சமூகத்திற்கு எடுத்து கூறி முஸ்லிம் சமூகத்தை மார்க்க பாதையில் வழி நடத்திடும் மகத்தான பணிகளை செய்பவர்களே மார்க்க அறிஞர்கள் எனும் உலமாக்கள். தமிழ் கூறும் நல்லுலகில் ஐம்பது ஆண்டுகளுக்கும் மேலாக பள்ளிவாசல் இமாம்களாக, மக்தப மதரசா ஆசிரியர்களாக, அரபுக் கல்லூரி பேராசிரியர்களாக, சொற்பொழிவாளர்களாக சன்மார்க்க சமய பரப்புரை பணிகளில் தங்கள் வாழ்வை அர்ப்பணித்து மகத்தான சேவை ஆற்றி வரும் எழுபத்தி மூன்று வயதை நிறைவு செய்த கண்ணியமிகு மூத்த உலமாக்களை பாராட்டி கௌரவிக்கும் பொருட்டு எதிர்வரும் பதினான்கு பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து செவ்வாய்க்கிழமை காலை ஒன்பது முப்பது மணிக்கு ராமநாதபுரம் மாவட்டம் கீழக்கரை மாநகரில் தமிழ்நாடு மாநில ஜமாஅத்துல் உலமா சபை சார்பாக முதுபெரும் ஆலிம்களை கண்ணியம் செய்வோம் எனும் பெயரில் மகத்தான மாபெரும் பெருவிழா நடைபெறுகிறது. இந்நிகழ்வில் தமிழ்நாடு ஜமாஅத்துல் உலமா சபையின் தலைவர் மரியாதைக்குரிய மௌலானா பி ஏ காஜா முஈனுத்தீன் பாக்கவி ஹசரத் உட்பட ஜமாஅத்துல் உலமா சபையின் மாநில மாவட்ட நிர்வாக பெருமக்கள், மார்க்க வளர்ச்சிக்கு தங்கள் பொருளாதாரத்தை கொண்டு பெரும் பங்காற்றி வரும் போற்றுதலுக்குரிய சன்மார்க்க புரவலர்கள், வாழ்த்த வருகை தரும் சங்கைக்குரிய உலமா பெருமக்கள் மற்றும் பாராட்டும் கௌரவிப்பும் பெற இருக்கும் முதுபெரும் ஆலிம்கள் கலந்து இந்நிகழ்வை சிறப்பிக்கின்றார்கள். இந்நிகழ்ச்சியில் எழுபத்தி மூணு வயதை நிறைவு செய்த எண்பத்தி ஆறு ஆலிம் பெருமக்கள் கௌரவிக்கப்படுகிறார்கள் என்பதும், இதுபோன்று ஐந்து நிகழ்வுகள் நடத்தப்பட்டு இது ஆறாவது நிகழ்வு என்பதும் குறிப்பிடத்தக்கது. அன்னலாரின் வாரிசுகளை வாழ்த்தி கௌரவிக்கும் தமிழ்நாடு ஜமாஅத்துல் உலமா சபையின் முதுபெரும் ஆலிம்களை கண்ணியம் செய்வோம் என்ற இந்நிகழ்வு சிறப்பு பெறவும் கௌரவிப்பும் பாராட்டும் பெறுகிற மூத்த ஆலிம்கள் தங்கள் வாழ்வில் ஆரோக்கியத்தையும் நீண்ட ஆயுளையும் பெற்று இன்னும் பல சமூக சேவைகளை செய்திட எல்லாம் வல்ல அல்லாஹ் அவர்களுக்கு துணை நிற்க வேண்டும் என்று இருகரம் ஏந்தி துஆ செய்வோம். வஸ்ஸலாம்.